ஃப்ரெண்ட்ஸ்க்காக உயிரே கொடுக்குறோம்.
இந்த பாட்டு செம கிளாப்பு, நல்லா இருந்தது.
நம்ம அந்த ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு.
செம்மையா இருந்தது.
வந்து பாக்குறீங்க எப்படி அந்த ஃபீல் இருக்கு? மறுபடியும் அதே
கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் அந்த கமல் சார் வந்தார்.
ஆ, அந்த பாட்டு செம கிளாப்பு, நல்லா இருந்தது படம்.
நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் சீன்ஸ் அந்த சாங்ல எப்படி
வேற லெவல் இருந்துச்சுண்ணா, சூப்பரா இருந்துச்சு.
பயமா இருந்துச்சு கடைசியில்.
அது அவங்கள எப்படி வந்து தூக்கும் போது எப்படி இருந்துச்சு அந்த ஃபீல்?
செம்மையா இருந்துச்சு, வேற லெவல் இருந்துச்சு.
மியூசிக்கு எப்படி?
ஆ, நல்லா பேக்ரவுண்ட் நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா தான் இருந்துச்சு. புரியல.
கிளைமேக்ஸ் சீன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
கிளைமேக்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. படம் போய் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு. உண்மையான ஸ்டோரி நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்க்காக உயிரே கொடுக்குறோம்.
கிளைமேக்ஸ் சீன்ஸ்லாம் எப்படி?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ, சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அது மாதிரி யாரும் தூக்க மாட்டாங்க, அது ஒன்று தான். ஆமாம் ப்ரோ.
அட்வென்ச்சர், பயங்கர அட்வென்ச்சர், த்ரில்லிங்காக இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் சீன்ஸ் எல்லாம் இருக்கு.
சென்சிட்டிவ், உட்கார முடியாத அளவுக்கு த்ரில்லிங்காக
சாங் வரும்போது அது எப்படி இருந்துச்சு?
அதுதான் கூஸ் பம்ப்ஸே வந்துருச்சு. Thank you.
Manjummel boys பாதி மலையாளம், என்ன பண்றது? ஆமா, லைட்டா தான் தமிழ், இவ்வளோதான். நல்லா இருந்துச்சு. ஆமா, ரொம்ப டெரஃபைங்.
உங்களோட ஃபேவரட் சீன் எது?
அதான் அந்த கீழே விழும்போது அந்த இதோ அது கேவுக்குள்ள, அது அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு.
எப்படி அந்த காப்பாற்றுற சீன்லாம் பயமா இருந்ததா? எப்படி இருந்துச்சு அவங்க உள்ள இருக்கும்போது?
கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
கொஞ்சம் பயமா இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சது எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்ச சீன் எது படத்துல?
காப்பாத்துற சீன்.
காப்பாற்றுற சீன்.
சூப்பராக இருக்குது, பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட வந்து கிளைமேக்ஸ் சீன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, பார்க்கலாம். கிளைமேக்ஸ் நல்லா தான் நல்லா
ஃபீல் எப்படி இருந்தது அந்த சாங் வரும்போது?
சூப்பராக இருக்குது, செம்ம கிளாப்ஸு, சூப்பர்.
manjummel boys எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது சார், ரொம்பவே நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். பட் நிறைய எக்ஸ்பெக்ட் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இன்னும் நல்லா இருக்கும் மற்றவங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் கேட்டு.
அந்த கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்துச்சு அவங்க காப்பாற்றும் போது?
ஆ, ஃபீலிங்காக இருந்தது, ரொம்ப டச்சபிளாக இருந்தது.
மேனுவல் ஸ்ரீநாத் பாஷி மலையாளம் ஆக்டர், அவர் மூவி பா பார்க்க வந்திருக்கான். அவர் ஷோ சூப்பராக இருந்துச்சு. அந்த அவருக்கு அவர் குழிக்குள்ளே விழுந்துட்டா கடைசியாக முழிச்சு ப பண்ணும்போது ட்ரை பண்ணல இருந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவருக்கு உ- உசுறு இருந்துருச்சு. ம், அதுக்கப்புறம் அவர் சரியான அந்த பசங்க ட்ரை பண்ணிட்டு கிடைக்கவே இல்லை. பசங்க நிறைய நேரமாக கதறுது பகர்த்தி. அப்புறம் போலீஸ்கார ஒன்றுமே உதவி பண்ணல. கடைசியாக உதவி பண்ணுங்க. நன்றி, thank you.
First time பார்க்குறேன். கதையெல்லாம் கேட்டிருந்தேன், பட்டு உண்மையில எக்ஸலண்ட், சூப்பர். நல்லா அந்த நம்ம அந்த ஸ்பாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது.
சர்வைவல் அந்த எப்படி அந்த
ஆ, நிஜமா சரியாக நின்று அந்த ஹீரோ வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு.